Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? April is coming to an end. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள 4 மாசம் ஆஃப் 2024 எப்படி ஓடி போச்சுன்னே தெரியலல்ல? உங்களுக்கும் அப்படி இருக்கா? Let me know in the comments box. சரி, இன்னைக்கு குறள் படிக்க ரெடியா? இன்னைக்கு பொருட்பால் பாகத்திலேருந்து ஒரு குறள் தான் பார்க்க போறோம். அதுல ஒரு சாப்டர் is பெரியாரை துணைக்கோடல், that is friendship with seniors of big people. அதுல குறள் என்னன்னா, பல்லார் பகைகோளலின் பத்து அடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். இதன் பொருள், 10 மடங்கு எனிமீஸை விட ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயம் is losing one good friendship or wellwisher. இதுக்கு எக்ஸாம்பிள், யாரெல்லாம் குசேலன் படம் பார்த்தீங்க? Rajini sir and Pasupathi sir. It's a remake of a Malayalam movie Katha Parayumbol. அதுல மம்மூக்கா அண்ட் ஸ்ரீனிவாசன் சார் நடிச்சிருப்பாங்க. அதுல மம்மூட்டி ஒரு தமிழ்ல ரஜினி சார் பெரிய சூப்பர் ஸ்டாரா இருப்பாரு. பட் அவங்க ஸ்டார்டம் ரீச் பண்றதுக்கு முன்னாடி சாப்பாடு கூட வழி இல்லாம இருந்தப்போ ஃபுட் கொடுத்து, ஒரு ஹீரோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்தப்போ காசு இல்லாம தவிச்சப்போ ஸ்ரீனிவாசன் அவர் காதுல இருந்த கம்மலை வித்து டிக்கெட்டுக்கு காசு கொடுத்ததா சொல்வாரு. அப்புறம் அவர் சொல்ற ஒரு விஷயம் இஸ், அவர்கிட்ட எவ்வளோ காசு பணம் சொந்தம் பந்தம் இருந்தாலும் அவரு கஷ்டப்பட்டப்போ கூட நின்ன ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆர் வெல்விஷரை இழந்துட்டாரு. அப்படி சொல்லி அவர் கண் கலங்குவார். அப்புறம் Mammootty and Sreenivasan they get to meet each other and all. But நிறைய பேருக்கு அது நடக்கிறதே இல்லை. நிறைய டைம்ஸ் நம்ம நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆர் வெல்விஷரை மிஸ் பண்ணிடுறோம். அப்புறமா ஃபீல் பண்றப்போ நம்ம எங்கேயோ இருப்போம், அவங்க எங்கேயோ இருப்பாங்க. அப்போ ஃபீல் பண்றதுக்கு இருக்கும்போதே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் நல்ல மனிதர்களை நம்ம கூடவே இறுக்கமா பிடிச்சிக்கலாமே. ஸோ இன்றைய குறள், பல்லார் பகைக்கோளலின் பத்து அடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். இன்னொரு குறளோட நான் உங்களை மீட் பண்றேன். Till then, tata.